விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் பத்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், என்ன பரிகாரங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறார். பௌர்ணமி திதி கொண்ட நாளாகவும் சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்னு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்று இரவு வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகை இருக்கிறார். இப்படி சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும்? பௌர்ணமி திதியா இருக்கே, நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? அப்ப சித்ரா பௌர்ணமி, சித்ரா அன்னம், இதெல்லாம் எவ்வளவு விசேஷமா இருக்கும், ராஜராஜேஸ்வரி அம்பிகையோட வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் என் ராசிக்கு இதெல்லாம் என்ன பலாபலன்கள் இருக்கும் சார், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களே, எப்பவும் போல உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். இந்த வெயிலோடு உறவாடி வெயிலோடு விரைய விளையாடி, வா இந்த வெயிலோட தாக்கம் இந்த அளவுக்கு இருக்கு, இந்த மழை கொஞ்சம் பொத்துக்கிட்டு ஊத்துனா பரவாயில்ல சார், தாங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு மாம்பழமா மாம்பழம். அப்போ மாம்பழத்தை தேடி வாங்க வேண்டிய பிராப்தங்கள், மாம்பழ கடைகள்ல கண்கள் விரிந்து எதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம், எங்க பேரம் பேசி வாங்கலாம், எனக்கு இதுக்கு தான் குறைச்சு கொடுக்கணும் அப்படின்னா, அப்புறம் திடீர் உணவுப் பொருளினுடைய வருகைகள், திடீர் பழங்கள், கனி வகைகள், ஸ்வீட்ஸ் இது போன்ற பொருட்களினுடைய வருகைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை தேடி வரும். அப்ப உணவுங்கிறது ரொம்ப பிரமாதமா இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பேரம் பேசியே தீரணும் சார். கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேசலாமா, கொஞ்சம் குறைக்கலாமா, வைக்கலாமா, எடுக்கலாமா, செய்யலாமா, வேண்டாமா, வரலாமா, இல்லை விட்டுடலாமா, கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கு. சில உறவுகளை தவிர்க்கவும் முடிவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை. இவங்க கூட கோத்துக்கிட்டு தான் கொஞ்சம் ரவுண்ட் அடிக்கிற மாதிரி சில நிலைமெல்லாம் இருக்கு சார். இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டேன், மரத்தை சுத்தி வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும், சின்ன சின்ன விரயங்கள் அப்படிங்கிறதும் தொடர்ந்து இருக்கும்.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். கல்வி நிலையங்களோட தொடர்புகள், கல்வி நிலையங்களோட ரசீதுகள், கல்வி நிலையங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன், ப்ரொமோஷன் டீட்டெயில்ஸ், அப்புறம் அந்த ஃபீஸ் டீட்டெயில்ஸு, ரசீது, இதெல்லாம் படிக்க வேண்டிய தருணங்கள். Tuition fees, book fees, uniform fees, இதில் ஏதாவது ஒரு ஃபீயாவது கல்வி நிலையத்திலேருந்து டபார்னு ஒரு பேப்பரோ ஒரு மெசேஜையோ நீட்டும் பொழுது பக்குங்குது சார் அடிவயிறு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி படிப்பு, கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, இதெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல கத்துக்கிறதோ இல்லை புரிஞ்சுக்கிறதோ இல்லை சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தமோ மிதுனராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வேண்டா அமிர்தம், அமிர்தம் தான், ஆனா வேண்டாம் நேயர்களே, அளவுக்கு மீறினால் அமிர்தமே நஞ்சு. அப்ப எந்த ஒரு விஷயமுமே ஒரு நட்போ ஒரு சிநேகிதமோ ஒரு உறவோ இல்லை ஒரு குடுக்கல் வாங்கலோ அளவுக்கு மீறி போகக்கூடாது. அளவுக்கு மீறிச்சுன்னா அதுல ஒரு சிரமம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும், ஒரு பரிதவிப்பு அப்படிங்கிறது வந்துடும். அப்ப அமிர்தத்தை இந்த ஜாஸ்தி அளவை தாண்டி போகும்போது வேண்டாம்னு சொல்லிடலாம். குளிர்பானங்கள், பழச்சாறு, இளநீர், கரும்புச்சாறு, இந்த டெட்ராபேக் ஜூஸு, இதெல்லாம் ஒரு அளவோட இருக்கிறது. நான் மற்ற ஜூஸ் எல்லாம் சொல்லலைங்க, இந்த ஜூஸை மட்டும் தான் சொன்னேன். எலும்புச்சம்பழச்சாறை கூட அதுல நீங்க சேர்த்துக்கலாம். அளவோட இருக்கிறது ரொம்ப நல்லது கடகராசி நேயர்களே. அளவை தாண்டினால் வேண்டா அமிர்தம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்னா பாத்துக்கங்களேன், அமிர்தத்தையே வேண்டான்னு தான் சொல்லணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செல்வாக்கு சொல்வாக்கு பயங்கரமா உயர வேண்டிய தருணம். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, அடடா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். பொன் பொருள் சேர்க்கை, தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திர பகவானும் கேதுவும் இருக்கிறதுனால காலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி நிச்சயம் உண்டு. சார் வயிற்றுல பாலை வாத்துட்டீங்க, மோரை வார்த்துட்டீங்க, தயிரையும் சேர்த்து வாத்துட்டீங்க, வெயிலுக்கெல்லாம் ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கு, மசாலா சாதம் மட்டும் வேண்டாம் சார், போதும் சார், நேத்தி சாப்பிட்ட மசாலே ரொம்ப ஒரு மாதிரி டல் அடிக்குது அப்படின்னு இந்த வயிற்றுல பாலை வார்த்துட்டீங்கன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் காலையில இருக்கும். சார் அப்ப மாலையில ஒரு வில்லங்கம் அப்படிங்கிறது, ஒரு வில்லங்கம் வீராசாமி, ஒரு சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், குடும்ப உறவுகளிடையே வந்து மறைய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கும். என்ன சார் பின்னாடியே பெரிய டைனமைட்டா வச்சுட்டீங்க டக்குன்னு, முன்னாடி பொக்கே கொடுக்குறீங்கன்னு பார்த்தேன், பொக்கைக்குள்ள ஒரு பெரிய குண்டு வச்சு கொடுக்குறீங்களே கார்த்திக் சார் அப்படின்னு. ஸ்தானம் தான். சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே சுபிக்ஷமான நிலை, சுகமான நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அது வரைக்கும் சந்தோஷமான செய்தி வரும். திருப்பி மாலை நேரத்துல ஒரு ஒரு திடுதிப்புன்னு ஒரு ஒரு குண்டு வெடிக்கக்கூடிய செய்தி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். பரிதவிப்பு, ஏமாற்றங்கள், சஞ்சலங்கள், இன்னும் இவர் இல்லைன்ட்டாரே, இது இப்படி முடிஞ்சிருச்சே, கொஞ்சம் ஃபேவரா போயிருந்தா நல்லா இருக்குமோ அப்படிங்கிற தருணங்கள் கண்டிப்பா ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் தேங்காய் சார், வெள்ளை தேங்காய் சார், ப்ரௌன் தேங்காய் சார், ஆமா சார் செதற்காய் உடைக்கிறாங்க சார், பார்த்தேன், வீட்டுல தேங்காய் தான் இன்னைக்கு திருவி இருக்காங்க, மிளகா சட்னிலாம் வேண்டாம் அப்படின்னு. இந்த காரசாரமான உணவுல இருந்தும் காரசாரமான விவாதத்துல இருந்தும் வெளியில வர வேண்டிய தருணங்கள். இந்த காரசாரம் இருந்ததுன்னா கண்டிப்பா அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, செரிமான கோளாறுகள், அஜீரண கோளாறுகள், உஷ்ணம் தாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு வந்துடும். இந்த மசாலா சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி உணவுப் பொருள் அப்படிங்கிறத கன்னிராசி நேயர்கள் கவனமா எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இளநீர், பால், தயிர் இது போன்ற பதார்த்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர வேண்டிய அமைப்பும் உங்களுக்காக உண்டு. விநாயகரோட வழிபாடு மேன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்த வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, டக்குன்னு பேசிட்டேன். ஆமா சார், எனக்கு தெளிவா தெரிஞ்சாகணும், வரவு செலவு இப்படிதான் இப்படிதான், எனக்கு இதை தரேன்னு நீங்கள ஏன் கொடுக்கல அப்படின்னு வட்டி, வரி, வாடகை, வாடகை தொகை, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள். இப்போ உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொஞ்சம் சண்டை போட்டாவது அன்புக்குரிய துறவி கிட்ட, துணை துணை கிட்ட ஒரு வம்பு பண்ணி, ஒரு கலாட்டா பண்ணி, ஒரு பிரச்சனை பண்ணியாவது நான் சேஃப் ஆகிக்கிறேன், நீங்க என்னவோ பண்ணிக்கோங்க, நீங்க வேணா ஊருக்கு நல்ல பிள்ளையா இருந்துக்கோங்க, ஊருக்கு நல்ல மரமா இருங்க, நாங்க வீட்டுக்கு நல்ல மரமா இருந்துக்கிறோம், எங்களுக்கு நல்ல மரமா இருந்துக்கிறோம்னு ஃபினான்ஸை அப்படி சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டிய தருணம், உங்களை நீங்க காப்பாத்தி கொள்ள வேண்டிய நிலை அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பேங்கிங் டிரான்சாக்ஷன், வித்ட்ராவல், அதே மாதிரி ஃபினான்ஸு, எங்கேயாவது குழுக்கள் வாங்கல், யார்கிட்டையாவது ஒரு வட்டிக்கு தவணை சொல்றது, இல்லை கிரெடிட் கார்டோட பேமெண்ட்ஸுக்காக கொஞ்சம் பேசுறது. இந்த கிரெடிட் கார்டெலாம் வேண்டாம் தான் சார் நானும் நினைக்கிறேன், ஆனால் இதெல்லாம் இல்லாமல் வாழ முடியல. இதுங்க இம்சை இருந்தாலும் ஹிம்சையா இருக்கு, இல்லாட்டியும் கஷ்டமா இருக்கு. தேவைங்கிறப்ப எடுத்து பயன்படுத்திடுறோம், அதுக்கப்புறமேல் தேவைகளை சுருக்கி கொள்ள முடியலையேங்கிற ஏக்கமும் தவிப்பும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எதிரியினுடைய பலம் சற்று குறைந்து காண்பதால் தைரியமா நீங்க எல்லா காரியமும் அடியெடுத்து வச்சு நிறைய வெற்றி அப்படிங்கிறத நோக்கி போக வேண்டிய தருணம் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கிடலாம், காட்டி கொடுத்துடலாம், கொஞ்சம் நம்மளை யாரும் நம்ம பண்ற விஷயங்கள் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை தான். விருச்சிகராசி நேயர்களே, உங்கள் மீது ஒரு கவனம் எல்லோருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிற விஷயம் கூட அடுத்தவங்களுக்கு தெரியும், கவனமா இருங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கும். எங்க சார் தூங்கினாதானே சார் தூக்கம் வருது, தூங்குறதே இல்லை, அதுக்குள்ள பார்த்தா விடிஞ்சிடுது அப்படின்னு இந்த பன்னெண்டு மணிக்கும் மூணு மணிக்குள்ளவும் மூணு தடவை முழிப்பு வருது, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு மைண்டுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப பெரிய ஃபேக்டரா இருக்கும். ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மன போராட்டம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். உடல் நலம் ரொம்ப நல்லா இருந்தாலுமே மனோநலம் நல்லா இருக்கும். ஒரு ஃப்ரெஷ்ஷான திங்கிங், ஒரு நம்பிக்கை, ஒரு relaxation, all is well, all is well அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் சொல்லிக்கிட்டா கூட தப்பு கிடையாது. டென்ஷன் பார்ட்டி இன்னைக்கு பார்ட்டி இல்லைங்க, பார்ட்டினா நீங்க உடனே ரெடி ஆகிட்டு கிளம்பிடுவீங்கன்னு எனக்கே தெரியும். டென்ஷன் பார்ட்டி ஆக வேண்டிய தருணம், நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டு பார்க்கறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. சந்திரனே டென்ஷன் ஆகுறாருன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் டீசென்சியாவது இருக்கணும்ல, கொஞ்சம் டிட்டர்ஜென்ட்டாவது நடந்துக்கணும்ல அப்படின்னு கொஞ்சம் நாசுக்கா பேசுறாங்களாமா அப்படின்னு கொஞ்சம் ஆஹ் சபை நாகரிகத்துக்காகவாவது இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மோதிக்கிற மாதிரி அப்புறம் பேசிக்கிறேன், அப்புறம் பாத்துக்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம், இடம் சரியில்லை அப்படி இந்த இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கவனித்து வேண்டப்பட்ட விரோதி, வேண்டப்பட்ட எதிரி இவங்களெல்லாம் கடந்து வரும்பொழுது ஒரு மௌனமான நிலை, ஒன்றும் பேசிக்க வேண்டாம், என்னத்துக்கு போய் இவங்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இவங்கள்ட்ட போய் வாய் கொடுத்துட்டு விட்டுடலாம் அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்து வெற்றி வேணுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல். அப்போ எதிர்நீச்சல் போட வேண்டிய தருணங்கள். பணம் பத்துல பத்துல பத்துல, ஆமா சார் காசு கொஞ்சம் கூட பத்தல, மண்ணெண்ணெய் ரவை ரேஷன் பாமாயில் பச்சரிசி காசு கொஞ்சம் கூட பத்தலையே பேட்டா ராப் அப்படின்னு ரேப்பா தான் ஓடிட்டு இருக்கு எல்லாம். அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள், இட்டு ரொப்ப வேண்டிய நிலை, கொடுக்கல் வாங்கல்ல ஒரு தொய்வு, எதிர்பார்த்த பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி வரல சார், ஒன் தேர்டு கூட பணம் கைகளை வரமாட்டேங்குது, ஏதோ பாதி வந்தாவது சமாளிச்சுக்கலாம், இது ரொம்ப அநியாயத்துக்கு கீழே இருக்குது சார், சமாளிக்க முடியல. இந்த கேணிக்குள்ள எட்டி பார்த்தா தண்ணி தெரியும்னு பார்த்தா எல்லாம் பாறாங்கற்கள் கூறாங்கற்களாவே தெரியுது, கொஞ்சம் கூட தண்ணியை காட்ட மாட்டேங்கிறாங்க. தண்ணியை காட்டினாங்கன்னா கொஞ்சம் தாகத்துக்கு நல்லா இருக்கும். தண்ணி தான் போகுது சார், சாப்பாடு எங்க இருந்து போகுது, திரவ ஆகாரங்களே போக மாட்டேங்குது, கொஞ்சம் நீராகாரங்களாவே குடிச்சிட்டு வந்தா நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. செரிமானத்துலயும் சின்ன சின்ன உபாதைகள் தொந்தரவுகள் வருது, மன போராட்டம் உடல் போராட்டம். நான் நல்லது செஞ்சாலும் யாரும் ஆகா ஓஹோன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆகா ஓஹோன்னு சொல்லாட்டி கூட பரவாயில்ல, நம்மள ரொம்ப ஒரு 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 இல்ட்ரீட் பண்ணாம இருந்தா பரவாயில்ல, இல்ட்ரீட் பண்றவர்களை கடந்து வர வேண்டிய நிலை, விமர்சனங்களை கடந்து வர வேண்டிய தருணம், கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி இதெல்லாம் கடந்து வர வேண்டிய நிலை. நீங்க என்னதான் டைவர்ச்சிங்கன்னால யாரும் ஆஹா ஓஹோன்னு கைத்தட்ட மாட்டாங்க, எல்லாரும் ஆஹான்னு சிரிப்பாங்க. ஆமா சார் எல்லாம் சிரிக்கிறாங்க சார் அப்படின்னு ஒரே தப்பட்டில் கொட்டினாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்பிக்கையை விடக்கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட ஒரு சின்ன ஒரு வாத விவாதம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். சந்திரனும் கேதுவும் அந்த குடும்பஸ்தானத்துல வர்றதுனால குடும்ப உறவுகளிடையே கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஒரு சின்ன அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கும். என்ன ஏன் அளவுக்கு நீங்க திங்க் பண்ண மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் அட்வான்ஸ்டா திங்க் பண்ணுங்க, அல்பமா திங்க் பண்ணாதீங்க, பல்பமா திங்க் பண்ணாதீங்க, கொஞ்சம் பறந்து விரிந்த மனோபான்மையுடன் இருங்க, எல்லோரையும் அரவணையுங்கள் அப்படின்னு. என்னை போலவே நீங்க இருந்தா நல்லது அப்படின்னு இந்த மாதிரிலாம் கணவன் மனைவியிடையே ஒரு சின்ன ஒரு ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வரும்போது ஒரு முழம் மல்லிகைப்பூ ஒரு டம்ளர் காஃபி பெரிய பிரச்சனையவே சால்வ் பண்ணிடும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற நிலை தான். அதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம். அப்படி யார் மனதையாவது யாராவது காயப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் அந்த காயம்ங்கிறது உங்களுக்கும் திருப்பி ஏற்படும், அது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ வாத விவாதத்தை தவிர்த்து வந்து மீனராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குளுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.